எறும்புகளின் வியக்க வைக்கும் ரகசியங்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. எறும்புகள் நம்ம அன்றாட வாழ்க்கையில் அடிக்கடி தென்படும் சிறிய உயிரினங்கள் தான். அவை பார்க்கறதுக்கு சிறிதாக இருந்தாலும் அவற்றின் உலகம் வியக்கத்தக்க ரகசியங்களை கொண்டுள்ளது. அதாவது எறும்புகளால் தங்கள் உடல் எடையை விட பத்து முதல் ஐம்பது மடங்கு அதிகமான எடையை தூக்க முடியும். இது ஒரு மனிதன் ஒரு பெரிய லாரியை வந்து தனியாக தூக்குவதற்கு சமமானதா. அவற்றின் சிறிய தசைகள் உடலுக்கு அதிக ஆற்றலை வந்து வழங்குகிறதா. எறும்புகளுக்கு மனிதர்களை போல காதுகள் கிடையாது. அப்படின்னு சொன்னால் அவை எப்படி வந்து சத்தத்தை கேட்கிறது? அவை தங்கள் கால்கள் மூலமாகத்தானே தரையில் ஏற்படும் அதிர்வுகளை உணர்ந்து சுற்றுப்புறத்தை வந்து அறிகிறது. இது மிகவும் சுவாரஸ்யமான ஒரு தகவல். எறும்புகளுக்கு இரண்டு வயிறுகள் உண்டு. ஒரு வயிறு தனக்கான உணவை வந்து செரிக்க வந்து பயன்படுகிறது. மற்றொன்று வந்து தான் சேகரிக்க வந்து உணவை வந்து எறும்புடன் பகிர்ந்து கொள்வதற்காக சேமித்து வைக்க பயன்படுகிறதா. மனிதர்கள் விவசாயம் செய்ய தொடங்குவதற்கு பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பே எறும்புகள் விவசாயம் செய்ய தொடங்கிவிட்டதா. சில வகை எறும்புகள் இலைகளை வெட்டி அதில் வந்து பூஞ்சைகளை வந்து வளர்த்து உணவாக உட்கொள்கிறதா. மற்றது வந்து சில எறும்பு இனங்கள் பிற எறும்பு கூட்டத்தை தாக்கி அங்குள்ள முட்டைகளை திருடி வந்து விடுமாம். அந்த முட்டையிலிருந்து வெளிவரக்கூடிய எறும்புகளை தங்கள் வேலைக்காரர்களாக மாற்றி வேலை வாங்குகிறதா. எறும்புகளுக்கு நுரையீரல் கிடையாதாம். அவற்றின் உடல்ல உள்ள அந்த சிறிய துளைகள் வழியாக சுவாசிக்கிறதா. ஆக்சிஜன் இந்த துளைகள் வழியாக உள்ளே சென்று கார்பன் டை ஆக்சைடு வந்து வெளியேறுகிறதாம். மற்றது எறும்புகள் நேற்று இன்றோ தோன்றியவை அல்லங்க. டைனோசர்கள் வாழ்ந்த காலத்துல இருந்தே இவை பூமியில வாழ்ந்து வருகிறது. ஒரு மாபெரும் பேரழிவையே வந்து தாங்கி நின்ற இனம்னு சொன்னா இதுதானா. எல்லா எறும்புகளுக்கும் நீச்சல் தெரியாது என்றாலும் சில வகை எறும்புகள் தண்ணீர்ல விழுந்தாலும் மூழ்காமல் நீந்தி கரையேறும் திறன் பெற்றவை. வெள்ளப்பெருக்கு போன்ற காலங்களில் இவை ஒன்றோடு ஒன்று இணைந்து மிதவைகளை வந்து உருவாக்கி தப்பிக்குமாம். மற்றது உலகில் உள்ள ஒவ்வொரு மனிதருக்கும் சராசரி பத்து லட்சம் எறும்புகள் இருக்கிறது என்று ஆய்வுகள் கூறுகிறது. உலகின் மொத்த எறும்புகளின் எடையை வந்து கணக்கிட்டால் அது பூமியில உள்ள அனைத்து மனிதர்களின் எடைக்கு வந்து சமமாக இருக்கும். வேலைக்கார எறும்புகள் சில மாதங்களில் இறந்து விடக்கூடும். ஆனால் ராணி எறும்பு அப்படி இல்லையா, அது வந்து பல ஆண்டுகள் உயிர் வாழுமாம். சில ராணி எறும்புகள் முப்பது ஆண்டுகள் வரை வாழ்வதற்கான பதிவுகள் வந்து இருக்கிறது. எறும்புகள் உருவத்தில் சிறிதாக இருந்தாலும் அவை இயற்கையின் மிக சிறந்த படைப்புகளை ஒன்றாகவும் இருக்கிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.